எப்படி கலியுகத்துல ராகு அது ஆளுமை பண்ணும்?
ராகு கேது ரெண்டுமே கிரகங்கள் இல்ல, இருள் கிரகங்கள், சாயா கிரகங்கள். ஒரு மனிதன் செய்யக்கூடிய பாவ கர்ம வினைகள் அனைத்தும் நிகழ் நிழல் போல தொடர்ந்து. மனித தலை பாம்பு உடல்னா தனக்கு இடுப்புக்கு கீழ்ப்பட்ட பகுதிகள் அப்படின்னா சுகபோகங்களை அனுபவித்தல். அந்த சுகபோகத்தை அனுபவிப்பதற்காக எந்த உச்சத்திற்கும் போறது ராகு கேது கட்டுப்பாட்டுக்குள்ளதான் எல்லா கிரகங்களும் மாட்டிக்கிட்டு அந்த ஜாதகனா கல்யாண வீடுனா நான் தான் மாப்பிள்ளையா இருக்கணும், கர்மாதி வீடுனா எனக்கு அங்கதான் முக்கியத்துவம் இருக்கணும்னு.
குழந்தைகள் மனநிலை பாதிக்கப்பட்டு பிறக்கிறாங்க இல்லையா, இவங்களுக்கு ராகு இதுக்கு சம்பந்தம் இருக்கா?
அப்போ ஒரு குழந்தை பிறந்தோடனே ஃபர்ஸ்ட் மன வளர்ச்சி ஏற்படணும், அடுத்து மூளை வளர்ச்சி ஏற்படணும், அடுத்து அறிவு வளர்ச்சி ஏற்படணும். அப்ப இந்த மூணையும் ராகுவோ கேதுவோ கையில் எடுக்கும்போது அப்ப ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவகம் ஜோதிட சாஸ்திரத்திலே புத்திர பாவகம். அஞ்சு குடையவன் நல்ல கேந்திரங்களில் அமர்ந்திட அவனுக்கு பிள்ளை பாக்கியம் சுகமாக சேர்ந்திடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே வியாழனும் மந்தனும் கூடி சுங்கன் எவ்விடத்தில் பார்த்தாலும் சேர்ந்தாலும் அந்த இடத்தை பாவகிரகங்கள் சேர்ந்தாலும் அவருக்கு பிறக்கின்ற குழந்தை. அப்ப புத்திர பாக்கியம் என்பது கிடைப்பதே அரிது. அந்த புத்திர பாக்கியம் குறையில்லாமல் கிடைப்பது ரொம்ப அரிது. அந்த கிடைத்த குழந்தை இந்த தம்பதிகளுக்கு கடைசி வரை உதவியா இருப்பது அதை விட அரிது. அதை விட அந்த குழந்தை வந்து இடையில எந்த விதமான துர்மரணத்துக்கும் ஆட்படாம இருக்கிறது அதை விட அரிது. அந்த குழந்தையினால பேர் புகழ்வுகளுக்கு கிடைக்கணுங்கிறதும் ஜாதகத்துல பிராப்த அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. அப்ப இதை எப்படி நம்ம கணக்கிட்டு சொல்றோம் அப்படின்னா, அப்ப இந்த முறையை அவங்க கையாண்டாங்கன்னு சொன்னா அப்படிப்பட்ட குழந்தைகளும் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்து மீண்டு வர முடியும். ஆக மொத்தம் ராகு கேது தான் இதுக்கான பிரச்சனை. அதை தீர்வு பண்றது.
சுகமே சொல்லுங்கண்ணா.
வாழ்க வளத்துடன் ஐயா.
கலியுக காலத்துல ராகு இது பிடிக்குள்ளதான் எல்லா கிரகமும் இருக்கு, அதுதான் ஆளுமை பண்ணுதுன்னு சொன்னீங்க. நம்ம இப்போ ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலும் உங்க ராகு இதுக்குள்ளதான் எல்லா கிரகமும் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நைன்டீன் எயிட்டிஸ்லேருந்து இந்த பிரச்சனை இருக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். எல்லா அதுக்கு முன்னாடியே அப்படித்தாங்க இருக்கு அப்படிங்க. எப்படி கலியுகத்துல ராகு அது ஆளுமை பண்ணும்?
அதாவது இந்த ராகு பகவானும் கேது பகவானும் மற்ற எல்லாவற்றிற்கும் சொந்த வீடுகள் இருக்கு. இப்ப சூரிய பகவானுக்கு சந்திரனுக்கு நவகிரகங்கள்ல வீடுகள் இருக்கு. அதுல இந்த ராகு பகவானுக்கு வீடு கிடையாது. எந்த ராசி கட்டத்துல எந்த கிரகத்தோட சேருதோ அந்த கிரகத்தினுடைய காரக பலத்தையும், எந்த கிரகத்தால பார்க்கப்படுதோ அந்த கிரகத்தினுடைய காரக பலனையும், தான் பெற்ற நட்சத்திரத்தினுடைய பலனையும், தான் இருக்கிற வீடு, பின்னாடி மூணாவது பார்வை முன்பின் பார்க்கக்கூடிய ஆளுமை அப்படிங்கிறது ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் உண்டு. அப்ப ஏறக்குறைய தான் இருக்கிற வீடை ராகு பகவான் பிடிச்சுக்கிறாரு, அதுக்கு எதிர் துருவத்துல கேது பகவானும் தான் இருக்கிற வீடை பிடிச்சுக்கிறாரு. ரெண்டு வீடு ஆயிரும். அடுத்து ராகு மூணாவது பார்வையா ஒரு வீட்டை பார்ப்பாரு, பதினோராவது பார்வையா ஒரு வீட்டை பார்ப்பாரு. அப்ப மூணு வீடுகள் ஆயிருது. கேது பகவானுக்கும் தான் இருக்கிற வீடு பார்க்கிற வீடு முன்ன மூணு பின்ன பதினொன்னு, ஆக மொத்தம் ஆறு வீடுகள் ராகு பகவானுடைய ராகு கேதுவினுடைய கைக்குள்ள வந்துருது. இது இல்லாம அவர்கள் பெற்ற சாரம், நட்சத்திரம் இதெல்லாம் பொறுத்து அவர்களுடைய செயல்பாடுங்கிறது இருக்கு. ஒரு மனிதன் செய்யக்கூடிய பாவ கர்ம வினைகள் அனைத்தும் நிகழ் நிழல் போல தொடர்ந்து அவனை பின்தொடர்ந்து பல ஜென்ம வினைகளை அந்த பிறவிக்கு தகுந்த மாதிரி கொண்டுட்டு வந்து கொடுத்து அதற்கு தகுந்த சூழ்நிலைகளை அமைத்து கொடுத்து இன்பத்தையும் துன்பத்தையும் கொடுக்கறதுல துன்பம் மட்டுமே ராகு கேது கொடுப்பதில்லை. நல்ல நிலைகளில் இருந்தால் பெரிய கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்குறாங்க. அதே நேரத்துல தீய நிலைகளில் இருந்தால் ரொம்ப கஷ்டப்படுத்தவும் இந்த ராகு கேதுகள் செய்யறாங்க. அதனால இதை சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதுல மனித தலை பாம்பு உடல் ராகு என்றும், பாம்பு தலை மனித உடல் கேது என்றும் நம்ம ஞானிகள் சொல்றாங்க. இதுக்கு அறிவியல் காரத்துவ ரீதியாகவும் நம்ம விளக்கிட முடியும். பட் நம்ம ஆன்மீக ரீதியா வேத ஜோதிடம் என்ன சொல்லுதுங்கிறத சொல்றோம். அப்ப ஒரு மனிதன் மனித தலை பாம்பு உடல்னா தனக்கு இடுப்புக்கு கீழ்ப்பட்ட பகுதிகள் அப்படின்னா சுகபோகங்களை அனுபவித்தல், அது இல்லாம இயங்கக்கூடிய நிலை. அந்த சுகபோகத்தை அனுபவிப்பதற்காக எந்த உச்சத்திற்கும் போறது, எதை வேணாலும் அடைகிறது, எப்படி வேணாலும் குறுக்கு வழிகளை கையாண்டு அந்த சுகத்தை தான் அடைந்தே தீரணும் அப்படிங்கிற சிந்தனைகளை தூண்டுவதால் ராகுக்கு போககாரகன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து கழுத்துக்கு மேற்பட்ட பகுதி சர்ப்பகிரகம், உடம்பு வந்து மனித உடம்பு. எனக்கு எல்லா சுக போகம் பதவி எல்லாமே இருக்கு, பணங்கன்னா எல்லாம் இருக்கு. ஆனா எனக்குன்னு ஒரு அங்கீகாரம் வேணும், எனக்குன்னு சமுதாயத்துல ஒரு புகழ் வேணும், எங்க போனாலும் என் முகம் தெரியணும், கல்யாண வீடுனா நான் தான் மாப்பிள்ளையா இருக்கணும், கர்மாதி வீடுனா எனக்கு அங்கதான் முக்கியத்துவம் இருக்கணும்னு இந்த தலைமை பண்புக்கும் தனக்கு ஒரு வித பொருள் வேணும், தான் தான் எல்லா விஷயத்திலையும் பெரிய ஆளா இருக்கணும் அப்படிங்கிற சிந்தனையை தூண்டி அந்த ஜாதகனை ஒரு மாய வலைக்குள்ள சிக்க வச்சு அதுலயே துன்பத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், ஞானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், பாடத்தை புகட்டக்கூடிய கிரகம் அப்படின்னு கேது பகவான சொல்றாங்க. அப்ப உலகியல் ஆசையில இன்னைக்கு நீங்க கலியுகத்துல பாத்தீங்கன்னா, நீங்க கேட்ட கேள்விக்கு எல்லா மனிதர்களுமே சுகபோகத்தை, அதாவது எல்லாரும்னா ஞானிகள் ரொம்ப நல்லவங்க எல்லாம் இருக்காங்க, அதிகப்படியான பெர்சன்டேஜ் சொல்றேன் நான். சுகத்தை அனுபவிப்பதற்காக எந்த நிலைக்கும் போறது, தனக்கான பதவி தனக்கான அந்தஸ்து வேணுங்கிறக்காண்டி யார வேணாலும் அடிச்சு அந்த இடத்துக்கு வர்றது, இப்படிப்பட்ட சூழல்கள் இந்த கலியுகத்துல அதிகமா இருந்துகிட்டு இருக்கு. அதனால ராகு கேது கட்டுப்பாட்டுக்குள்ளதான் எல்லா கிரகங்களும் மாட்டிக்கிட்டு அந்த ஜாதகனை என்ன ரீதியாகவும் செயல் ரீதியாகவும் சிந்தனை ரீதியாகவும் தூண்டி உளவியல் தத்துவத்தின் அடிப்படையில ஒருத்தனை ஆளுமை செலுத்தி மனோகாரகன் சொல்லக்கூடிய சந்திரனை ஆளுமை செலுத்தி தன்னுடைய வேலையை கனகச்சிதமா ராகு பகவான் கேது பகவானும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை.
இந்த இப்போ குழந்தைகள்லாம் பிறக்கிறது, ஆட்டிசம் குழந்தைகள் நிறைய பிறக்குது, ஹைப்பர் ஆக்டிவா குழந்தை பிறக்குதுன்றாங்க.
ஆமாங்க,
இந்த மாதிரி குழந்தைகள் மனநிலை பாதிக்கப்பட்டு பிறக்கிறாங்க இல்லையா, இவங்களுக்கு ராகு இதுக்கு சம்பந்தம் இருக்கா? அதுக்கு தீர்வு இருக்கா?
நல்லா அருமையா கேட்டீங்க. ஜோதிட சாஸ்திரத்துல பன்னிரெண்டு பாவமுமே மனிதனுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் சொல்லக்கூடிய பாவம். லக்னம் உடல் உயிர் பற்றியது, ரெண்டு கல்வியை பற்றியது, மூணு சகோதரத்தை பற்றியது, நாலு வீடுமனை வாகனத்தை பற்றியது, ஐந்து குழந்தைகளை பற்றியது, ஆறு கடன் எதிரியை பற்றியது, ஏழு திருமண வாழ்க்கை, எட்டு க மாங்கல்ய பலம், உயரமான இடத்திலிருந்து விழுகுதல், துர்மரணங்களை சொல்றது, ஒன்பது புகழோட இருப்பது, பத்து தொழிலை பற்றி சொல்வது, பதினொன்று லாபத்தை சொல்வது, பன்னெண்டு இல்லற வாழ்க்கையை சொல்வது. இதுக்கு மேல மனுஷனுக்கு எதுவும் தேவைப்படுதா?
ம் இல்லை, அவ்வளோதான்.
இதைத்தான் ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அப்போ ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவகம் ஜோதிட சாஸ்திரத்திலே புத்திர பாவகம் என்று சொல்லப்படுகிறது. அஞ்சு குடையவன் நல்ல கேந்திரங்களில் அமர்ந்திட அவனுக்கு பிள்ளை பாக்கியம் சுகமாக சேர்ந்திடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே வியாழனும் மந்தனும் கூடி சுங்கன் எவ்விடத்தில் பார்த்தாலும் சேர்ந்தாலும் அந்த இடத்தை பாவகிரகங்கள் சேர்ந்தாலும் அவருக்கு பிறக்கின்ற குழந்தை அவருக்கே உதவாமல் கூட போகும் அப்படிங்கிற அமைப்பும் சொல்லுது. அப்ப குழந்தை பாக்கியத்தை பத்தி பேசும் பொழுது ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம், ஐந்தாம் இட ஸ்தானாதிபதி எப்படி இருக்கிறாரு, குழந்தைக்கு காரகர்னு ஒரு கிரகத்தை நம்ம முன்னோர்கள் சொல்றாங்க. அதுதான் புத்திர காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான். சூரியன்கிறது பிதுர்காரகன், அப்பாவை சொல்றது. சந்திரங்கிறது மாதுர்காரகன், அம்மாவை சொல்றது. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பிறக்கிற குழந்தைக்கு புத்திர காரகன் அப்படின்னு குரு பகவானை சொல்றாங்க. அப்ப ஒரு ஜாதக அமைப்புல சூரியனும் சந்திரனும் குருவும் நல்லா இருக்கணும், ஐந்தாம் பாவகம் நல்லா இருக்கணும். இந்த ஐந்தாம் பாவகாதிபதி பாவகிரகங்களுக்கு மத்தியில போய் சிக்கிக்க கூடாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு பத்துல ஒரு பாவியாவது இருக்குன்னா பத்தே வயசான காலத்துல கொல்லி வைக்க புள்ள இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப புத்திர பாக்கியம் என்பது கிடைப்பதே அரிது. அந்த புத்திர பாக்கியம் குறையில்லாமல் கிடைப்பது ரொம்ப அரிது. அந்த கிடைத்த குழந்தை இந்த தம்பதிகளுக்கு கடைசி வரை உதவியா இருப்பது அதை விட அரிது. அதை விட அந்த குழந்தை வந்து இடையில எந்த விதமான துர்மரணத்துக்கும் ஆட்படாம இருக்கிறது அதை விட அரிது. அந்த குழந்தையினால பேர் புகழ்வுகளுக்கு கிடைக்கணுங்கிறதும் ஜாதகத்துல பிராப்த அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. அப்ப இதை எப்படி நம்ம கணக்கிட்டு சொல்றோம் அப்படின்னா, இப்ப உதாரணமா எடுத்துக்க, இன்னைக்கு எங்க பார்த்தாலும் ஆட்டிசம், ஆட்டிசமான குழந்தைகள் அதிகமா பிறக்கிறாங்க அப்படி special
special child, autism, hyper active நிறைய சொல்றாங்க குழந்தைகளுக்கு. ம்
அப்படின்னு சொல்றாங்க. இந்த தத்துப்புத்திர யோகம்னு ஜாதக ஜோதிடத்துல ஒரு அமைப்பு இருக்கு, தத்தெடுக்கிற யோகம் அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி ஏதோ ஒரு குறை அப்படிங்கிற அமைப்புல பிறக்கிற குழந்தைகள் அப்படிங்கிற சில அமைப்பும் இருக்கு. இதுல ஆட்டிசம் என்பது ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, மதி இறுக்கம் அப்படின்னு சொல்றாங்க தமிழ்ல. மதி அப்படின்னா மனசு வந்து இறுக்கமாகப்படுதல். அந்த குழந்தைகள் பாத்தீங்கன்னா யாரு கூடயும் கொஞ்சம் குலவாட மாட்டாங்க. சம வயது குழந்தைகள் இருந்தா கூட அவங்களோட சேர மாட்டாங்க. தனக்கு என்ன தோணுதோ அதை வந்து ரொம்ப ஆக்டிவிட்டியா வித்தியாசமா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே போல சிரிக்க மாட்டாங்க, ரொம்ப அவங்க நம்ம கூப்பிட்டோம்னா கவனம் கொடுத்து பார்க்க மாட்டாங்க. அவங்க ஒரு வேற ஒரு உலகத்துல இருக்கிற மாதிரி இருப்பாங்க. இது எப்ப தெரிய வருது அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஒரு ஆறு மாதம் ஒரு வருடத்திற்கு மேலதான் பேரண்ட்ஸே வந்து இதை கண்டுபிடிக்கிறாங்க, அவங்க சுற்றத்தார்கள்லாம் கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதற்கும் மதி இறுக்கத்திற்கும் ஜோதிடத்திற்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. மதி என்றால் சந்திரன். சந்திர பகவான் வந்து பாதிப்படையும் பொழுது, சந்திர பகவான் அந்த ஜாதகத்துல கெட்டு போகும்போது ஒரு இறுக்கமான சூழ்நிலை வருது. அப்ப சந்திரனை ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுது? அம்மான்னு சொல்லுது, தாயின்னு சொல்லுது. கடகத்துக்கு அதிபதி யாரு? சந்திரன். அப்ப அந்த குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய தாய் சந்திரன் உளவியல் ரீதியா பாதிப்படையும் பொழுது திருமணத்திலேயோ திருமணத்திற்கு பிறகு தாம்பத்தியத்திலேயோ அல்லது அவங்களுடைய கவனிப்புலையோ ஒரு குற்றம் நேரும் பொழுது மன இறுக்கத்திற்கு தாயும் ஆளாகிறாங்க. தாயின் மூலியமாத்தான் குழந்தைக்கு மூளைக்கு போகக்கூடிய அந்த செல்கள் கரெக்டா போய் சேரணும், அது மூலியமா தான் எல்லா விஷயமும் நடக்கணும்னு சொல்லும் போது இவங்களே இறுக்கத்துல இருக்கும் பொழுது உள்ள இருக்கிற பிள்ளை இறுக்கத்துல இருக்குமா இருக்காதா?
நிச்சயம் நிச்சயமா. இது
கண்டிப்பா.
கண்டிப்பா பாதி கண்டிப்பா இருக்கு.
இதுக்கு ராகு சம்மந்தம் இருக்கா?
இது மதி இறுக்கம்னு வந்துருதுங்களா?
ஆ. ஆ.
அப்ப மனசு பாதிக்கப்படுது.
ம்.
அடுத்து இந்த ஆட்டிசம் அப்படிங்கிற அமைப்புக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இந்த மன வளர்ச்சி, மனம் வந்து மன வளர்ச்சிங்கிறது வேற, மனம் இறுக்கமா இருக்குது அப்படிங்கிறது வேற. அடுத்து வந்து இவன் சொல்ற எந்த விஷயத்தையும் கவனிக்கிறதுல அவன் உலகத்துல அவன் இருந்துகிட்டு இருக்கான் அப்படின்னா வெளி புற உலக வாழ்க்கையில அவர் கவனம் இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளும் அவங்களுக்கு இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருதுங்கிறாங்க. ஜோதிடத்துல என்ன சொல்றாங்கன்னா, புதனை நரம்பு சம்பந்தப்பட்ட கிரகம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு குழந்தை பிறந்தோடனே ஃபர்ஸ்ட் மன வளர்ச்சி ஏற்படணும், அடுத்து மூளை வளர்ச்சி ஏற்படணும், அடுத்து அறிவு வளர்ச்சி ஏற்படணும். இந்த மூணும் இருந்தா தான் அது முழுமையான குழந்தைன்னு சொல்றோம். மன வளர்ச்சியை குறைக்கிறது சந்திரன், நரம்பு சம்பந்தப்பட்ட வளர்ச்சியை குறைக்கிறது புதன், அறிவை விஸ்தாரம் பண்ணக்கூடிய குருவும் அந்த ஜாதகத்துல பாதிப்படைகிறாரு. அதனாலதான் அதுக்கு பேர் புத்திர தோஷம், புத்திர ஸ்தானம், புத்திர காரகம் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த மூணையும் ராகுவோ கேதுவோ கையில எடுக்கும் போது அஞ்சாம் இடத்துல பாவகிரகங்கள் சூழ்ந்து உட்காரும் பொழுது அந்த குழந்தைய சூரிய சந்திரர்களாகிய தாயும் தகப்பனுமே அந்த குழந்தைக்கு முறையான கவனிப்பு இல்லாதனால அந்த தன்மைக்கு கொண்டுட்டு வரக்கூடிய அமைப்புகளை வந்துடுறாங்க. முந்தியெல்லாம் கிரகங்கள் உறவுகளால பிரிக்கப்பட்டது. சூரியன்னா அப்பா அம்மா சந்திரன் செவ்வாய், நம்ம நிறைய காணொலிகள்ல சொல்லியிருக்கோம். இந்த உறவுகளால பிணைக்கப்பட்டது. அப்பா பாத்துக்கலையா அம்மா பாத்துக்குருவாங்க, அம்மா பாத்துக்கலையா மாமா பாத்துக்குருவாங்க, மாமா பாத்துக்கலையா அண்ணன் தம்பி பாத்துக்குருவாங்க, யாரும் பக்கத்துலயா பக்கத்து வீட்டுக்காரங்களாவது பாத்துக்குருவாங்க. இன்னைக்கு உள்ள நகர வாழ்க்கையில நம்ம வீட்டு கதவுல உள்ள என்ன நடந்தாலும் வெளியில தெரிகிறது இல்லை. அப்பா ஒரு பக்கம் செல்போன் எடுத்துக்கிட்டே உட்காந்துருப்பார், அம்மா ஒரு பக்கம் அவங்களுடைய வேலைகளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்ப குழந்தைய நம்ம ஆட்டிசம்னு சொல்றோம், குழந்தையினுடைய பார்வையில நம்ம எல்லாம் ஆட்டிசமா தெரியுறோம். இன்னைக்கு உள்ள காலத்துல குழந்தை கவனிக்குதுங்கயா, உன்னை பார்த்து தாங்கியா வளரும். நம்மளை பார்க்கும்போது அப்பா காதுல என்னத்தையும் மாட்டிட்டு அவர் உலகத்துல அவர் பாட்டுல இருக்கார், அம்மா அவங்க உலகத்துல அவர் பாட்டுல இருக்கிறார். வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க, உள்ள வரும்போது முந்தியெல்லாம் வந்து வீட்டுக்கு வரும்போது தண்ணி இருக்கான்னு கேட்பாங்க. இப்ப உள்ள வரும்போது சி டைப் பின்னு சார்ஜர் இருக்கா, அவங்க அவங்களுடைய தேவையை கருதிட்ட சி டைப்ல சார்ஜர் இருக்கா இல்ல வேற என்ன டைப்ல சார்ஜர் இருக்கு, இதை சார்ஜ் போட முடியுமா அதை சார்ஜ் போட முடியுமா, உள்ள வரும்போது செவுத்துல முட்டிக்குவாங்க போல இருக்கு.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அப்ப உள்ள வரும்பொழுது அவங்களுடைய கவனம் என்பது சிதறப்பட்டு தான் வருது. அது மாதிரி வந்தாலும் இங்கே ஒரு இடத்துல பத்து பேர் முந்தி நண்பர்கள்லாம் கூடி உட்காந்து அரட்டை அடிப்போம், பேசுவோம், சிரிப்போம். இப்ப ஆளுக்கு ஒரு செல்போனை தூக்கிட்டு இருக்காங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல நீங்க போய் பாருங்க, ட்ரெயின்ல பாருங்க, படுத்துக்கிட்டு வெளிச்சம் மட்டும் அங்க அப்படியே நட்சத்திரம் மாதிரி ஜொலிச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப குழந்தைகளுடைய பார்வையில சமூகத்துல இருக்கக்கூடிய நம்ம அவங்களுக்கு ஆட்டிசமா தெரியுறோமா இல்லையா? அப்ப அதை வளர்க்க வேண்டிய பொறுப்பும் சமுதாயத்துக்கு இருக்கா இல்லையா? அதை பார்த்து வளர்ந்த குழந்தைய அது அதே இறுக்கத்தோட வளரும் போது அதை பார்த்துட்டு நம்ம அது ஆட்டிசமா இருக்குன்னு சொல்றோம். உண்மையிலேயே ஆட்டிசமா இருக்கிறது நம்ம தான். அப்ப இதை முதல் சரி பண்றதுக்கு தான் ஜோதிட சாஸ்திரத்துல என்ன சொல்லுதுன்னா, பாவகிரகங்களான ராகு பகவான் எங்க இருக்காரு, அவர் என்ன நட்சத்திரத்துல இருக்காரு, அவர்னாலதான் இந்த விளைவுகள் ஏற்படுது. சனீஸ்வர பகவான் எங்க இருக்காரு, புத்திர காரகரான குரு எங்க இருக்கிறாரு, இந்த நிலைகள்லாம் கணக்கிட்டு மனசை சரி பண்றதுக்கு மனோகாரகன்னு சொல்லக்கூடிய ஆலயத்தையும், ராகு கேது பகவானுடைய அனுகூலம் கிடைக்கிறதுக்கு ராகு கேதுனுடைய ஸ்தலங்களையும், சனீஸ்வர பகவானுடைய பார்வையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு அதற்கான தான தர்மங்களையும் அந்த தம்பதிகள் முறையா கடைபிடிச்சுக்கிட்டு, ஏன்னா நிறைய பேர் வந்து அதுவும் நம்ம பாரத கலாச்சாரத்துல இப்ப வெளிநாடுகள்ல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு குழந்தைய வந்து பராமரிக்கிற பொறுப்பு அரசாங்கமே எடுத்துக்கிறோம்.
இப்ப உள்ள நம்ம ஆளுகள்கிட்ட ஜாதகம் பார்த்துட்டு உங்களுக்கு புத்திர தோஷம் இருக்கு, உங்க பையன் வந்து குறிப்பிட்ட காலத்துல உங்களுக்கு பயன்படாம போயிடுவாரு, கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாயிருவாரு அப்படின்னு சொன்னா அந்த பேரண்ட்ஸ் கண்ணீர் சிந்துவாங்க. ஆனா வெளிநாட்டுல அவர் என்ன என்னைய பாக்குறது, நானே அவரை பார்க்க மாட்டேன் அப்படிம்பாங்க. ஏன்னா அங்கே வாழ்வியல் முறை வேற. நம்ம குழந்தையை பெற்றதோடு மட்டும் இல்ல, அந்த குழந்தை இன்னொரு குழந்தையை பெற்றெடுக்கிற வரையும் அந்த தாய் தகப்பன் உத்தரவாதம் கொடுக்குறாங்க. தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டு மகனுக்காண்டி வாழ்வாங்க. அடுத்து தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டு மகனோட மகனுக்காக வாழ்வாங்க. அடுத்து தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டு மகனோட மகனுக்கு ஒரு பேரன் பிறக்காதா அப்படிங்கிற ஏக்கத்தோட இருப்பாங்க. குழந்தைகளுக்காகவே வாழக்கூடிய ஒரே சமூகம் தமிழ் சமூகம் தான். அப்படிப்பட்ட குழந்தைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்புல இருந்து நம்ம வெளியில வந்ததுனாலதான் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் நடக்குது. அப்படி அந்த பொறுப்புல இருந்து வெளியில வர வைக்கிறது யாரு தெரியுங்களா? ராகுவும் கேதுவும். ஏன்னா நான் முதவே சொன்னேனே, செல்போன் ராகு, அதுல உள்ள கவர்ச்சி சுக்கிரன், அதை கையில எடுத்திருக்கிறது ராகு. எப்ப பார்த்தாலும் நெட்டுக்காட நெட்டு எது இருக்குதோ இல்லையோ, சாப்பாடு இருக்குதோ இல்லையோ, நெட்டு தீந்திராம பாத்துக்கிறோம், அது வந்து ராகு பகவான். இதையெல்லாம் கையில கொடுத்துட்டு உண்மையான அன்பையும் உண்மையான செல்வங்களையும் கவனிக்காம விடுறதுனாலதான் நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. இதை புனர்ஜென்ம தோஷம்னு சொல்றாங்க. பாரம்பரியமா இவர்கள் குழந்தைகளை சரியா பராமரிக்கிறது, குழந்தைகளை பராமரிக்காம விட்டது, அந்த குழந்தைகள் மேல கவனம் கொடுக்காம இருந்தது, அந்த குழந்தைகளை வந்து நீ இப்படி போயிரு அப்படி போயிருன்னு சபிச்சது, இருக்கிற செல்வங்களை விட்டுட்டு வேற எதையோ ஒன்ன தேடிக்கிட்டு குழந்தை மேல கவனம் திருப்பாம இருந்தது காரணங்களால இந்த குரு பகவானும் ராகு பகவானும் இந்த மாதிரி இடங்கள்ல சூழ்ந்து புத்திர ரீதியான சில பிரச்சனைகளையும் கொடுக்குறாங்க. இதை சொல்லி அவங்கள பயமுறுத்துவது நோக்கம் இல்ல, இதற்கு தீர்வு இருக்கு. ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்க, கூடுமானவரையும் மருத்துவத்தை முயற்சி, மணிபாதி மந்திரம் பாதின்னு சொல்றாங்க. அப்ப மந்திரம் என்பது வேற ஒண்ணும் தந்திரம் இல்ல, இறைவனை தொழுவது, இறைவனை வணங்குவது, இறைவனை நாடி நிற்பது, இறைவனுக்காகவே தன்னை அர்ப்பணிப்பது, அதுதான் மந்திரம். அப்ப இந்த முறையை அவங்க கையாண்டாங்கன்னு சொன்னா அப்படிப்பட்ட குழந்தைகளும் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்து மீண்டு வர முடியும். இது மீண்டும் சொல்கிறேன், இது நோய் அல்ல, இது ஒரு குறை. நாம் நினைத்தால், நம் சமூகம் நினைத்தால், நாமெல்லாம் முதல் ஆட்டிசத்துல இருந்து வெளியில வந்தோம்னா நம்ம குழந்தைகளும் ஆட்டிசத்துல இருந்து வெளியில வந்துருவாங்கிறத ஞானிகளுடைய வாக்கு. ஆக மொத்தம் ராகு கேது தான் இதுக்கான பிரச்சனை. அதை தீர்வு பண்றதுக்கு அவங்க ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுக்குள்ள என்ன கிரக நிலவரங்கள் இருக்கு, குரு எங்க இருக்காரு, சனி எங்க இருக்காரு கணக்கிட்டு தான் சொல்ல முடியும். முழுகட்டின்னு இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வுங்கிறது இந்த ஒரு காணொலியில சொல்ல முடியாத ஒரு விஷயங்க.
நிச்சயமா நிச்சயமா நீ சொன்ன விளக்கமே பெற்றோர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி. உங்க பொண்ணா நேரத்தை செலவழிச்சு நம்ம நேர்களுக்கு விளக்கம் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சுகமே சொல்லுவியா.
வாழ்க வளத்துடன். இங்க நன்றி, வணக்கம்.